இன்னைக்கு மத்தியானம் சோறு கூடால நல்ல டேஸ்டான காரசாரமான சாள மீன் மிளகும் புளியிலையும் வத்த வச்சு தான் நான் குழம்பு வச்சுருக்கேன். அதாவது சாள மீனுன்னா மத்தி மீன், மத்தி மீன் வத்த வச்சதுன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து மண் சட்டியில் தான் செய்யணும். மண் சட்டியில் செய்யும்போது தான் இந்த குழம்பு வந்து குறுகி நல்ல டேஸ்ட்டாக வரும். இதை இனி நீங்கள் சோறு கூடால எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மீன் குழம்பையும் விட இந்த மீன் குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இனி சாப்பிட தான் போகிறேன். இனி இந்த சோறையும் இந்த குழம்பையும் விரவி அப்படி எடுத்து சாப்பிட்டு பாருங்க, அந்த டேஸ்ட்டே தனி தான். எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த குழம்பு வந்து ரொம்ப ஃபேமஸானது.